சர்வதேச மகளிர் தினத்தை சாதனை மகளிர் தினமாக கொண்டாடுவது குறித்து தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டம் நிர்வாகிகள் மற்றும் பகுதி கிளை நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் இன்று காலை சேத்துப்பட்டு அருள்மிகு கருக்காத்தம்மன் திருக்கோவில் வளாகத்தில் தமிழ்நாட்டின் முதல் பெண் ஓதுவார் சுகஞ்சனா இறை வணக்கத்துடன் மகளிர் அணி சென்னை மாவட்ட செயலாளர் விஜயலட்சுமி தலைமையிலும் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி செயலாளர் தேனாம்பேட்டை செந்தமிழ் செல்வி, சென்னை கோட்டத்தின் செயல் தலைவர் கீர்த்திவாசன் குருக்கள், கோட்ட தலைவர் தனசேகர், செயலாளர் தாம்பரம் ரமேஷ், பொருளாளர் வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகர், திருவான்மியூர் வேளச்சேரி கிளை சங்கத்தின் கௌரவ தலைவர் ஈஸ்வரன் குருக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் தின விழா எவ்வாறு நடத்திட வேண்டும் என்றும் சாதனை பெண் ஆளுமைகளை சிறப்பு அழைப்பாளராக அழைப்பது குறித்தும் நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடம், நிகழ்ச்சி நிரல் குறித்து கலந்து ஆலோசனை மேற்கொண்டனர். அதன்படி சென்னை மேயர் பிரியா ராஜன் மற்றும் நீதிபதிகள், பேராசிரியர், இந்து சமய அறநிலையத்துறையில் சார்ந்த பெண் அதிகாரிகள் என பல்துறையில் சாதனை புரிந்த பெண் ஆளுமைகளை அழைப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் சென்னை கோட்டத்தின் அனைத்து கிளையின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உங்களிடம் பேசியிருந்தேன். அதாவது மகளிர் தினம் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறுவதை ஒட்டி அன்றைக்கு வந்து திருக்கோயில் பணியாளர்கள் மகளிர் எல் அனைவரும் சேர்ந்து ஒரு விழா நடத்துவது என்று நம்ம மேயர் அவர்களை வந்து அழைப்பு கொடுத்து அதுவாக நம்ம முக்கிய ஒரு வருகை தர இருக்கிறார்கள். அந்த விழாவில வந்து நாங்க வந்து மகளிரை வந்து சிறப்பிக்கணும் அப்படின்றதோட நோக்கத்தோட அந்த விழா வந்து ஏற்பாடுகள் வந்து எங்க திருக்கோயில் பணியாளர்களுடைய செயலாளர், தலைவர் மற்றும் செயல் அலுவலர் அவர்களுடைய ஒரு ஏற்பாடோட இந்த மகளிர் அணி விழா நடைபெற உள்ளது. இந்த விழா வந்து அருள்மிகு குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில் கோயம்பேட்டில் வந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பத்து மணி அளவில் துவங்கப்பட உள்ளது. அதாவது பல்வேறு எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் வந்து இந்த அரசிடம் வந்து மகளிருக்காக ஒரு அரசு அலுவலகத்துல வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மகளிருக்கான ஒரு கருவுற்று இருக்கிறவங்கள அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இருக்கை வசதி மற்றும் மூணு வருடத்திற்கு மேல் பணிபுரிகிறவங்களுக்கு ஒன் டென் மூலியமா எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வழங்கணும் அப்படின்ற பல கோரிக்கைகளை நாங்க இந்த அரசிடம் முன்வைத்துள்ளோம். அந்த அதன் நோக்கத்தோடும் மேலும் மகளிர் தினத்தை வந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற முடிவெடுத்து எட்டு மூணு அன்று குறுங்காலீஸ்வரர் கோயில்ல விழாவை வந்து சிறப்பிக்கணும் அப்படின்றத அனைவரையும் ஆஹ் கலந்து ஆலோசிக்கிற கூட்டம் வந்து இன்னைக்கு வந்து அருள்மிகு கருக்காத்தம்மன் திருக்கோயில்ல வந்து இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதை தொடர்ந்து நாங்க வந்து விழா நடத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். ஆஹ் அதை வந்து இந்த பேட்டியில உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.